வணக்கம். avm saravanan மறைவு செய்தி கிடைத்ததும் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி avm saravanan அவர்களது மறைவு செய்தி அறிந்ததும் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ் தொடங்கி பாலிவுட் வரை பல பிரம்மாண்டமான வெற்றி படங்களை தயாரித்த நிறுவனம் AVM studio.
AV
Meiyappa Chettiar தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் அந்த காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், பின்னர் கமல், ரஜினி என பல நட்சத்திரங்களை வைத்து நூற்றுக்கணக்கான படங்களை தயாரித்தது. கடைசியாக ரஜினிகாந்த் நடித்திருந்த சிவாஜி படத்தை AVM நிறுவனம் தான் தயாரித்திருந்தது. தமிழ் திரையுலகில் புதிய வசூல் சாதனையை அந்த படம் படைத்தது குறிப்பிடத்தக்கது.
மெய்யப்ப
மெய்யப்ப செட்டியாருக்கு பிறகு அந்த நிறுவனத்தின் நிர்வாகத்தை அவரது மகனான avm saravanan அவர்கள் கவனித்து வந்தார்.
சொல்லப்போனால்
சொல்லப்போனால் இவரது காலத்தில்தான் AVM நிறுவனம் பிரம்மாண்டமான படங்களை தயாரிக்க தொடங்கியது.
தன்னடக்கத்திற்கு
தன்னடக்கத்திற்கு அடையாளமாக avm saravanan அவர்களை தான் சொல்வார்கள். பெரும் பணம் புகழ் இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் கைகளை கட்டி கொண்டுதான் பேசுவார்.
அதே
அதேபோல் திரையுலகினர், அரசியல் கட்சி தலைவர்களிடையே நன்மதிப்பை பெற்றவர் avm saravanan அவர்கள். இந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக கடந்த சில தினங்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த avm saravanan அவர்கள் இன்று அதிகாலை மறைந்தார்.
இந்த இது
குறித்த செய்தி அறிந்ததும் மிகுந்த அதிர்ச்சியடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக அவருக்கு ஒரு அறிக்கையின் மூலம் புகழாரம் சூட்டினார்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையில், தமிழ் திரையுலகின் பாதையை தீர்மானித்து உருவாக்கியதில் AVM நிறுவனத்தின் பங்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவிற்கு AVM நிறுவனத்தின் பாதையை தீர்மானித்ததில் திரு சரவணன் அவர்களுடைய பங்கும் அளப்பரியது என்றும், முதல்வராகவும் திரைத்துறை ஆளுமையாகவும் அப்பச்சி என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட அவரது தந்தை மதிப்பிற்குரிய AVM அவர்களுக்கு புகழ் சேர்த்தவர் சரவணன் அவர்கள் என்றும், பேரறிஞர் அண்ணாவின் ஓரிரவு, தலைவர் கலைஞரின் பராசக்தி, முரசொலி மாறன் அவர்களது குலதெய்வம் என AVM நிறுவனத்திற்கும் திராவிட இயக்கத்தின் திரைப்பயணத்திற்கும் நெடிய தொடர்புண்டு என்றும், பந்தம் குடும்ப பாசமாகி எங்கள் குடும்பத்துடன் நெருங்கி பழகியவர் avm saravanan அவர்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
புதல்வராகவும் பேரறிஞர் அந்த மேலும்
மேலும் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் AVMஇன் ஹெரிட்டேஜ் அருங்காட்சியகத்தை நான் பார்வையிடச் சென்றபோது அந்த கால நினைவலைகளை பகிர்ந்து என்னோடு பாசமுடன் பழகினார் என்றும், அமைதியும் எளிமையுமே பண்பு நலமாக கொண்டு எல்லோரிடமும் அன்பொழுகு பழகிய அவரது மறைவால் வாடும் AVM குடும்பத்தாருக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் எனது வருத்தத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியுள்ளார்.
அந்த
அது மட்டுமல்லாது முதலாளாக ஓடிச் சென்று AVM studio வளாகத்தில் உள்ள avm saravanan அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
அது அதோடு
அதோடு அங்கிருந்த avm saravanan அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
ஏவி
avm saravanan அவர்களது மறைவு செய்தி அறிந்ததும் அனைத்து வேலைகளையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு முதலாளாக ஓடிச் சென்று அவருக்கு நேரில் மரியாதை செலுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.